ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் தேங்குழல் ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த தேங்குழல் முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவும் உளுந்த மாவும் தான் தேவை. பச்சரிசி மாவு என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கணேஷ் பிராண்டு பச்சரிசி மாவு, நார்மல் பச்சரிசி மாவு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்த மாவுக்கு இன்றைக்கி நான் வந்து உருட்டு பருப்பு எடுக்கலை. அதே உருட்டு பருப்பை உடைச்சதுன்னா அதுக்கு பேர் தான் குத்து பருப்பு. அந்த குத்து பருப்பை தான் நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அந்த இரநூத்தம்பது மில்லி கப்புக்கு ஒரு கப்பு இரநூறு கிராம். இதை என்ன பண்ணுங்கள், ஒரு அகலமான அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்டு அந்த கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த குத்து பருப்பை போட்டு நல்லா மணம் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஹீட்டில் போயிட்டுனா ந செவந்துடும், செவக்கக்கூடாது. நல்ல மணம் வரும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல சுடும் பாருங்கள். அந்த அளவுக்கு மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதை நல்லா ஒரு துணியில் போட்டு ஆற வச்சுருங்க. இந்த முறுக்குக்கே பார்த்தீங்கன்னா இந்த உளுந்த மாவு தான் முக்கியம், ரொம்ப முக்கியம் அதோடைய வறுப்பு பதம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை ரெண்டு மூணு தடவை மிக்சியில், நான் வந்து மிக்சியில் சரியாக திரிபட மாட்டுக்கு. உங்கள் மிக்சி நல்ல மிக்சினா நல்ல ஃபைன் பவுடராக எந்த அளவுக்கு திரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு மூணு தடவை திரித்து ஃபைனலாக நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இது எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிராம். அதாவது ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. ஒரு கப்புன்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் குறைவாகவும், முக்கால் கப்புன்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் கூடுதலாகவும் எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கப் தலை தட்டி அளந்து எடுக்கும் பொழுது அது நூற்றி ஐம்பது கிராம். இப்போது நான் ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக உளுந்த மாவு எடுத்திருக்கேன். இதை என்றைக்குமே எந்த பலகாரம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அதை நீங்கள் சலிச்சுட்டு தான் செய்யணும். இப்போ நம்ம இந்த பச்சரிசி மாவை கொஞ்சம் நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். இதில் அவ்வளவா கப்பி இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சலிச்சு தான் வச்சுருந்தேன் அந்த உளுந்த மாவு, அதையும் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். திருப்பியும் ஒரு தடவை சலிக்கும் போது அதில் மறுபடியும் அதில் கப்பி இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சலிக்கிறது எண்ணெயில் போடும் போது மேலே தெரிச்சிரும். அதனால் பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் கவனமாக எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு சலிச்சிட்டு செய்யுங்க. இப்போ இதுக்கு மற்ற பொருட்கள் என்னங்கிறத பார்த்துருவோம். இந்த உளுந்த மாவையும் இந்த பச்சரிசி மாவையும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஏன்டா மாவுங்கிறதுனால சரியாக கலக்காமல் இருக்கும், அதனால் நல்லா கலந்து கொடுத்துட்டு வெண்ணெய் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உடனடியாக எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே வெளியே வச்சு எடுத்து வச்சுருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் இதுக்கு தேவையாக இருக்கும். நல்லாயிருக்கும் பாருங்கள், அந்த முறுக்கு நல்ல மொறு மொறுன்னு வரும். இதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் தண்ணியில் கலந்து எடுத்துக்கோங்க. முறுக்கை பொறுத்த வரைக்கும் உப்பு அதிகமாக தேவைப்படாது. கூடுதலாயிட்டால் நம்ம நல்லா இருக்காது, குறைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல.
இப்போ அந்த உப்பை தண்ணியில் நல்லா கரைச்சி இதில் சேர்த்துட்டு இந்த வெண்ணெய் அந்த உப்பு இந்த ரெண்டும் மாவில் நல்லா கலந்துடணும் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். ஈவனாக அந்த மாவில் எல்லாமே கலந்து வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அரைகுறையாக டக்குன்னு தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். அதனால் ஒன்று போல் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட வேண்டியதான். நிறைய பேர் கேட்பீங்க தண்ணி அளவுகள் எவ்வளோ அப்படின்னு கேட்பீங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக தேவைப்பட்டுச்சு. மாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி அளவு மாறுபடும். அதனால் கொஞ்சம் கவனமாக விரவுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவசரம் இல்லாமல் பொறுமையாக சேர்த்து விரவிட்டே வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி கூட்டிட்டுனா மாவு சேர்த்து விரவும் பொழுது கூட கொஞ்சம் முறுக்கு கடுகடுன்னு ஆயிரும். ரொம்பையும் நெகத்தியமாக மாவு ஆயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா தன் அது வந்து எண்ணெய் ரொம்ப குடிச்சிரும். அதனால் கட்டியாக இருந்தாலும் புளியறதுக்கு உங்களுக்கு சரியாக வராது. அதனால் பக்குவமாக பொறுமையாக இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரவிட்டு நல்லா இப்போ பார்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு நம்ம புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பதத்துக்கு நல்லா விரவி எடுத்துட்டு நல்லா சப்பாத்தி மாவை நம்ம எப்படி பிசைவோமோ அதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முதலே வீடியோவில் காமிச்சிருப்பேன் அந்த உலக்கில் முறுக்கு புளியறத எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக வந்துச்சு பாருங்கள். நம்மளாக தான் அந்த முறுக்கை புழிஞ்சிட்டு அதை வந்து கட் பண்ணி விடணும். அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஏன்ட்டா நீங்கள் முறுக்கு புளியும் போது அதுவாக கட் ஆகிட்டுனா சரியாக வராது. இதே போல் நல்லா பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கும் பொழுது முறுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தாக புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் சட்டியில் முறுக்கு புளியறதுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவில் பிசைஞ்சு முறுக்கு சுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்பயும் நெகத்தியமாயிட்டா அந்த முறுக்கு ரொம்ப எண்ணெய் குடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா விரவி நல்லா எடுத்தாச்சு. இதே போல் முறுக்கு உலக்கில் வைக்கிறதுக்கு தக்கன உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா முக்கால் உலக்கு வச்சு புளிங்க. அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் சட்டியில் நே டேரெக்டாக புளியும் பொழுது கையில் வந்து ஈஸியாக ஆவி அடிக்காமல் ஈஸியாக புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று நீங்கள் இதே மாதிரி பிளேட்டில் பு புழிஞ்சு கூட நீங்கள் எண்ணெயில் சேர்க்கலாம். கரண்டியில் இதே மாதிரி புழிஞ்சு கூட நீங்கள் எண்ணெயில் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எண்ணெயில் தான் புளிய போகிறேன். பிகினஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தட்டிலே புழிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் சேருங்க. இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ச்சூன் எண்ணெய் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து வாசம் இல்லாத எண்ணெய் தான். நம்ம இந்த மாதிரி அகலமான அந்த ப்ரெஷர் பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு சூப்பராக வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு கடாய் தான் இருக்குது, குழிவான கடாய்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையில் ஆவி அடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா ஹை ஹீட்டில் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் முறுக்கு புளியும் போது கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு மொதல் எடுத்த எடுப்புலேயே நமக்கு ஷேப்பாக வரணும்னு நினைக்காதீங்க. இப்போ எனக்கு மட்டும் இது வந்து ஃபஸ்ட்டு ஷேப்பாக வருதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். மொதல் முறுக்கு இப்படி தான் நல்லா இப்படி தான் விரிஞ்சு வந்துடும் அந்த முறுக்கானது. நம்ம எண்ணெயில் சேர்க்கவும் அந்த ஹீட் வந்து அதிகப்படியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு மொத முறுக்கை கொஞ்சம் புழிஞ்சி அதுக்கப்புறம் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு முறுக்கு. இப்போ அடுத்த அடுத்த செட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். அதனால் என்ன பண்ணுங்கள், புளியும் போது குறைச்சி வச்சுட்டு டைம் எவ்வளோ நேரம்னு கேட்டிங்கன்னா புழிஞ்சிட்டு ஒரு மனசுக்குள்ளே எண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு வரைக்கும் பதினஞ்சு செகண்ட் எண்ணிட்டு அதுக்கப்புறம் தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து சின்ன பர்னர்லேயே வைங்க. என்றைக்குமே பலகாரம் செய்யும் போது சின்ன பர்னரில் வச்சு சுடுங்க. ஹை ஹீட்டில் போ ஹை ஹீட்டில் வச்சாலும் உங்களுக்கு அது செவந்து போகாது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், ஒன்று ஒன்றா புழிஞ்சு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். என்னென்னா ஒரு சிலருக்கு டக்குன்னு செவந்து வந்துடும், ஒரு சிலருக்கு வேகாத மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் டைம்லாம் இந்த முறுக்கெலாம் நான் செய்யலை. எனக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபத்தஞ்சி தடவைக்கு மேலே முறுக்கு செஞ்சு தான் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நல்லபடியாக முறுக்கு செய்கிறதுக்கே ஒரு ஐடியா கிடச்சிது. நீங்களும் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு கப்பு நான் சேர்த்துருக்கேன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு நீங்கள் உளுந்து எவ்வளோ தேவையோ டிவைட் பண்ணிவிட்டு சேர்த்து இதே போல் செஞ்சு பாருங்கள். முறுக்கை புழிஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு செகண்டு அதுக்கப்புறம் தீயை நல்லா ஹை ஹீட்டில் வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்கள், ஒரு நாற்பது செகண்டு அதை அப்படியே விட்டுருங்க, திருப்பிடாதீங்க. நாற்பது செகண்டு கழித்து திருப்பி விடுங்க. இப்படி மாற்றி மாற்றி நல்லா திருப்பி விட்டு அந்த எண்ணெயோடைய சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் இதே போல் எடுங்க. ஒரு சூப்பரான ஒரு தேங்குழல் முறுக்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அச்சில் வைக்கிற மாதிரி நல்லா உருட்டி வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு ஈரத்துணி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அது காஞ்சிடக்கூடாது. இன்னொன்று, அதிகப்படியாக முறுக்கு மாவை பிசைஞ்சு வச்சிடாதீங்க. அப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு நேரம் ஆக ஆக மாவு வந்து புளிச்சிரும். பிறகு முறுக்கு வந்து எண்ணெயில் போடும் போது ரொம்ப செவந்து வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு முறுக்கு செய்கிறீங்க, கொஞ்சம் டயர்டாயிட்டுன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து திருப்பி மாவு பிசைஞ்சிட்டு அந்த உலக்குலேயே நீங்கள் அந்த புழிஞ்ச உலக்குலேயே திருப்பி மாவை சேர்த்து நீங்கள் எண்ணெயில் புளியும் பொழுது அது ஆல்ரெடி உள்ள அந்த மாவு காஞ்சி போயிருக்கும். அந்த காஞ்ச மாவு எண்ணெயில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேலே தெறிக்க வாய்ப்பு உண்டு. அதனால் எண்ணெய்க்கு என்ன பண்ணுங்கள், ரெண்டாவது செட்டு புளியும் போது உலக்க நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், மாவை இன்னொரு பாத்திரத்தில் நல்லா விரவிட்டு ரெண்டாவது செட்டு நீங்கள் முறுக்கு என்றைக்குமே புளிங்க. என்னென்னா கண்டிப்பாக மேலே தெரிச்சிரும். அந்த காஞ்ச மாவுலாம் எண்ணெயில் பட்டுட்டுனா மேலே டப்புன்னு தெரிச்சிரும். இதுதான் கவனமாக இருங்க. அது மாதிரி வெள்ளையாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. முறுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் மாற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு எடுங்க. நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா செட்டிநாடு ஸ்டைல் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எள்ளு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், அல்லது கருப்பு எள் கூட போட்டுக்கலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு வெள்ளையான ஒரு தேங்குழல் முறுக்கு. இது செட்டிநாடு ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். வெறும் உப்பு மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு மொறு மொறு செட்டிநாடு தேங்குழல் முறுக்கு ரெடி ஆயிட்டு.
இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் போட கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின வீடியோ நல்ல நெய் மைசூர் பாக்கு போட்டிருக்கேன். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதில் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.